பேச வர்றாங்க. நமக்கு நேரம் ரொம்ப குறைவா இருக்குதுமா, பார்த்து குறைவா பேசுங்க.
சீக்கிரமா முடிச்சிடலாங்க.
ஆ சீக்கிரமா முடிச்சு.
அனைவருக்கும் வணக்கம். தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஐயா, இப்போ என் எதிரணியில பேசின முருகேஸ்வரி அவங்க பேசினாங்க, மீன் குழம்புக்கும் கார குழம்புக்கே உங்களுக்கு வித்தியாசம் தெரியல. இவங்களை நம்பி ஸ்டூடெண்ட்ஸ ஸ்கூலுக்கு நாங்க எப்படி அனுப்புறது? நீங்க வேற அந்த ஸ்கூல்ல உங்க பையனை சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப பூனை குழந்தைங்களை தூக்கிட்டு போகாதா?
ஏம்மா, என் பையனை பத்தி உங்களுக்கு தெரியல, என் பையனை பத்தி உங்களுக்கு தெரியல. நாங்க சேர்த்து விட்டோம்னா அந்த அம்மா நாளைக்கே ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடி போயிருவாங்க.
யாரா உங்க பையனை பூனை தூக்கிட்டு போயிரும், யாரு போய் காப்பாத்தி கூட்டிட்டு வர்றது?
பூனையை பிடிச்சு விட்டா என் மனைவி இருக்காங்க, பிடிச்சி வந்துருவாங்க.
இப்போ இவங்க சொன்னாங்கல்ல, குழந்தைங்க ஐம்பது அறுபது குழந்தைங்களை மணிமணியா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி, அப்படி இருக்கும்போது ஒரு மாமனாருக்கு ஒரு செட்டி மீன் குழம்பே இவங்களுக்கு வச்சு கொடுக்க முடியல. ஐம்பது அறுபது குழந்தைங்களோட தலையெழுத்தை இவங்களை நம்பி எப்படி கொடுக்க முடியும்? யோசிங்க.
சிரமம் தான்.
அதே மாதிரிதான் இவங்க வந்து அந்த ஸ்கூல்ல வேலை செய்யறாங்க அப்படின்னா ஒரு தனி ஆசிரியர் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வந்து சேர்த்துவாங்கன்னு கிடையாது. அந்த ஸ்கூல்ல அஞ்சு சப்ஜெக்ட் இருக்கு, பிடியோட ஆறு சப்ஜெக்ட், ஒரு தலைமை ஆசிரியர், மொத்தம் ஏழு பேர் இருப்பாங்க. அது போக சப்ஜெக்ட்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ன்னு சொல்லி நிறைய இருக்கும். எல்லாரையும் நம்பிதான் ஒரு குழந்தைய கொண்டு வந்து சேர்த்துறாங்க அப்படின்னாலும் தலைமை கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த தலைமையை ஏத்துக்கிறது ஒரு மனிதர் மட்டும்தான். அதே மாதிரி தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ஒரு டைம் கீப் அப் பண்றோம்னா அவங்க டைம் கீப் அப் பண்ணி அவங்களோட வளர்ச்சி அவங்க வளர்த்தா தான் நம்ம ஸ்கூலை வந்து வளர்க்க முடியும், ஒரு நிறுவனத்தையும் வந்து வளர்க்க முடியும். இப்போ டீச்சர்ஸ் புதுசு புதுசா வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு ட்ரைனிங் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரைனிங் எடுத்துட்டு வந்துட்டா மட்டும் போதுமா?
மேடை பாருங்க.
அதை வந்து நாம ஃபாலோ பண்ணணும், குழந்தைங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதனால ஒரு டியூஷன் எடுக்கிறாங்க அப்படின்னாவே நாம என்ன பண்ணணும்னா நம்மளை நாம ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் எடுக்கணும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு சீசன் வந்து ஐபிஎல் சீசன் போயிட்டு இருக்கு. சிஎஸ்கேல பதினோரு பேர் கொண்ட டீம்ல ஒருத்தர் ரன் அடிக்கலைன்னாலும் நம்மளுக்கு கோவம் வருதா? தலை டோனி வராரு அடிக்கிறாரு அப்படிங்கிறது ஓகே, பேலன்ஸ் பத்து பேரு நல்லா ஆடணும் தானே, நம்மளுக்கு கோபம் வருமா? அதனால எதுவா இருந்தாலும் தனி மனிதனோட வளர்ச்சியிலையும் அடங்கி இருக்கு அப்படிங்கறதையும் நாம் அதை ஏத்துக்கணும்.
சிஎஸ்கே டீம்ல பதினோரு பேர் இருக்காங்க.
ஆமா
சிஎஸ்கே டீம்ல பதினோரு பேர் மேட்ச் விளையாடுறாங்க. அதுல யாரு வந்தாலும் அந்த அதிர்வு ஸ்டேடியம் அதிர்றது கிடையாது. தலை தோனி வந்தா மட்டும்தான் ஸ்டேடியம் அதிருது. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
தலைவரே, தலை தோனிங்கிறது தனி மனிதர் தான், அவருக்கு பின்னாடி கூட்டம் இருக்கா?
ஏமா நானும் அதே இதுல இன்னொன்னு சொல்றேன், தனி மனிதன் ஜெயிக்கிறான், தனி மனிதன் விளையாடுறாங்க. மீதி இருக்கிற பதினோரு பேரும் விளையாடலன்னா சிரமமாயிருமா இல்லையா?
ஆமா, பதினோரு பேரும் விளையாடணும்னு சொல்றேன். ஆனா நீங்க எதிர்பார்க்க யார? டோனிய மட்டும்தான். அந்த ஒரு தனி மனிதனோட வளர்ச்சி தான் சிஎஸ்கே டீமோட வெற்றியை தீர்மானிக்குது. சோ ஒரு கிரிக்கெட்டுக்கே அப்படின்னா வாழ்க்கை பூரா நம்ம வேலை செய்யற கம்பெனியா இருந்தாலும் சரி, கம்பெனியோட நிர்வாகமா இருந்தாலும் சரி, அவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுக்க மட்டும்தான் முடியும். நாம ட்ரை பண்ணா மட்டும்தான் இவர் ஹரிஹரன் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நாம போக முடியும். இப்போ இவரு ஆரம்பிக்கிற கம்பெனில வேணா திறமை இல்லாதவங்களுக்கு இவங்க வேலை கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. ஒண்ணும் இல்லை நடுவர் அவர்களே, எந்த கம்பெனியா இருந்தாலும் இன்டர்வியூ அப்படின்னு போகும்போது பாத்தீங்கன்னா ரெஸ்யூம்னு ஒண்ணு கொண்டு போவோமா? அதுல என்ன பார்ப்பாங்க?
என்ன படிச்சிருக்கோம், என்ன திறமை இருக்கு, ஸ்கில்ஸ்.
படிப்புக்கு மட்டும் வேலை கொடுக்க மாட்டாங்கங்க, திறமை, எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்ப்பாங்க.
இது தெரியாம நான் வேற ஆறு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேம்மா. பிகாம் எம்காம்.
நடுவர் அவர்களே, படிச்சவங்க எல்லாம் சாதிக்கிறது கிடையாது, சாதிக்க வந்த எல்லாம் படிச்சவங்களும் கிடையாது. நீங்க அதை வந்து யோசிச்சு பாருங்க. இப்போ எத்தனையோ நிறுவனங்கள்ல திறமைக்கும் நம்மளுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து சின்ன ஒரு போஸ்டிங்ல இருந்து பெரிய போஸ்டிங் வரைக்கும் அந்த கம்பெனில அவங்களே வளர்த்து விட்டுருக்காங்க. கம்பெனி வளர்த்து விட்டுருக்கிறதுங்கிறது வேற, அதுக்காக அந்த தனி மனுஷ உழைப்ப போட்டிருக்காங்களாங்கிறது தான் அங்க உண்மை. அதனால தனி மரம் தோப்பாகாதுங்கிறத நான் ஏத்துக்கிறேன். ஆனா அந்த தோப்புல இருக்கிற ஒவ்வொரு மரமும் தனி மரம் தாங்கிறத நான் இங்க சொல்ல விரும்புறேன். நன்றி வாய்ப்புக்கு நன்றி கொடுத்து சொல்லிக்கிறேங்க.
பரவாயில்லையம்மா, சொன்ன மாதிரியே சீக்கிரம் முடிச்சிட்டோம்மா, ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றிங்க.
அடுத்த பேச்சாளர், தனி மனித வளர்ச்சி நிறுவனத்தின் வளர்ச்சியை தீர்மானிக்கிறதுன்னு பூர்ணிமா.